இப்படியே நீங்க பாட்டுக்கு ரீல்ஸ் போட்டுட்டு இருங்க, அங்க கொலை பண்ணிட்டு கூட ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்கப்பா. இப்படிதாங்க பாஜக தலைவர் annamalai அவர்கள் தமிழக முதல்வரை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். தமிழக முதல்வர் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்பயுமே என்னோட பிறந்த நாளை நான் சிறப்பாக கொண்டாடணும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன். ஆனால் இந்த ஒரு பிறந்தநாள் அதுவுமா நான் வந்து என்னோட உடன்பிறப்புகளுக்கு முக்கியமான கோரிக்கைகளை வந்து நான் வைக்கிறேன். என்ன அப்படின்னா, தமிழகத்தோட நலனை வேற யாருக்காண்டி விட்டே கொடுக்கக்கூடாது. இப்போ தமிழகத்துல பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது என்ன தெரியுமா? மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையும் தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையும். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிரச்சனைகளை எப்படியாவது தமிழக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஒரு பிரச்சனையை சரி பண்றதுக்கு நீங்களும் வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் அந்த வீடியோல மத்திய அரசை வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இப்ப தொகுதி மறுசீரமைப்பை பத்தி நாங்க வந்து கேள்வி எழுப்பணும் அப்படின்னா தமிழகத்துக்கான தொகுதிகளை குறைக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர மற்ற மாநிலங்களோட தொகுதிகளை இன்க்ரீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிக்க மாட்டாங்க. தென் மாநிலங்கள் எல்லாருமே மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அப்பேற்பட்ட தென் மாநிலங்களை நீங்க வந்து தண்டிக்கிறதா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பத்தி பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆல்ரெடி கொலை செஞ்சுட்டு குற்றவாளிகள் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அந்த குற்றவாளிகளுக்கு போட்டியா தமிழக முதல்வரும் இந்த மாதிரி ரீல்ஸ் போடலாமா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காருங்க. ஏன் annamalai அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணா நகர்ல ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. என்னன்னா, 6 மர்ம நபர்கள் வந்து ஒருத்தரை கொலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரீல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்துக்கு கூட கம்பேர் பண்ணி தமிழக முதல்வரும் அவங்களுக்கு போட்டியா ரீல்ஸ் போடுறாரு, இது நியாயமா அப்படின்னு annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் அந்த போஸ்ட்ல என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு, மாணவிகள்னால நிம்மதியா பாதுகாப்பா ஸ்கூலுக்கு கூட போக முடியல, அந்த அளவுக்கு தமிழகத்துல பெண்களோட பாதுகாப்பே கேள்விக்குறியா இருக்கு. இப்படி இருக்க போது இந்த மாதிரி பிரச்சனைகளை பத்தி கவலையே படாம தமிழக முதல்வர் டெய்லி டெய்லி ஷூட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இது எப்படி ஏத்துக்க முடியும்? இவரோட இளமை கால சினிமா ஆசைக்கு தமிழக மக்கள் பலிகாடாக முடியுமா? மற்ற பிரச்சனைகளை பத்தி யோசிக்காம இவர் பாட்டுக்கு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காரு, இது நியாயமா அப்படின்னு இந்த மாதிரி annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கேட்கறது சரியான விஷயமா தானப்பா தெரியுது. தமிழகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையை பத்தி வாயவே திறக்காம நீங்க மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையை வந்து சரி பண்ணணும், தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு சம்பந்தம் இல்லாம தமிழக முதல்வர் இந்த மாதிரி விஷயத்த வந்து பேசலாமா? annamalai அவர்களோட கேள்விக்கு தமிழக முதல்வர் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.